மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் குணை வணங்கி வினைத்தீர்க்கும் வேளாண் வெண்பாக்கள் நூற்றி ஒன்று என்ற பாடலே இருபத்தி ஏழாவது பாடலை பாட உள்ளேன். துணை நிற்கும் தெய்வமே தூண் நிற்கும் போது, துணை நிற்கும் தெய்வமே தூண் நிற்கும் போது, இரணியன் போல் நோய் கிருமி இங்கே, இரணியன் போல் நோய் கிருமி இங்கே கணக்கின்றி வாட்டுதே பன்னிரு கண்ணழகா, வாட்டுதே பன்னிரு கண்ணழகா, வாராய் கை நீட்டி அருள் தாராய் நிறைந்து, வாராய் கை நீட்டி அருள் தாராய் நிறைந்து. முருகா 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 முன்வா.